Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பயிற்சி மருத்துவர்கள் போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், தற்பொழுது அங்கு பயிற்சி மருத்துவர்கள் மீது தாக்குதலானது நடத்தப்பட்டு இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன? யார் இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்ற முழு விவரம்.
வணக்கம் சங்கீதா. அதாவது Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது துவங்கப்பட்டு சுமார் 13 ஆண்டுகளை நிறைவடைந்த நிலையில் இங்கு வந்து தினசரி உள்நோயாளிகளாக 1000க்கும் மேற்பட்டோரும் வெளிநோயாளிகளாக 2000க்கும் மேற்பட்டோரும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு நள்ளிரவில் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் அதாவது நேரு பஜார், Sivagangai நேரு பஜார் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் விபத்தில் சிக்கி காயமடைந்து அவர் வந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்துள்ளார். அவசர சிகிச்சை பிரிவில் வந்து பயிற்சி மருத்துவர்கள் மட்டுமே பயிற்சியில் இது பணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து அவர்கள் வந்து இந்த பாலமுருகனை சோதனை செய்துடன் அவருக்கு வந்து நரம்பியல் மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும் என கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பாலமுருகன் உடன் வந்தவர்கள் வந்து இது மருத்துவர்கள் உடனடியாக சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து அவர்கள் மீது வந்து அங்கிருந்த பயிற்சி மருத்துவர்கள் 3 பேர் மீது வந்து கடுமையான தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இது சம்பந்தமான சிசிடிவி காட்சிகளானது அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் அந்த கேமரா சிசிடிவி காட்சிகளை கொண்டு ஆதாரத்துடன் பயிற்சி மருத்துவர்கள் Sivagangai நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகார் அளித்து ஒரு வாரத்தை கடந்தும் இதுவரையிலும் வந்து காவல்துறை தரப்பிலிருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாததால் வந்து பயிற்சி மருத்துவர்கள் இன்று வந்து போராட்டம் அறிவித்துள்ளனர். குறிப்பாக வந்து இன்று காலை வந்து தங்களது பணியை புறக்கணித்து அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே கொட்டகை அமைத்து அங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இதையடுத்து வந்து காவல்துறை தரப்பிலிருந்து வந்து தற்சமயம் வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் வந்து இந்த போராட்டமானது நடைபெற அதிக அளவில் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து பயிற்சி மருத்துவர் மீது வந்து அந்த தாக்குதலுக்கான சிசிடிவி காட்சியானது தற்சமயம் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.